இன்றைக்கு காலையிலேயே தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பகிர்ந்திருக்கக்கூடிய ஒரு ட்விட்டர் பதிவு தமிழக அரசியல்ல ரொம்ப முக்கியமாகவும் பேசுபொருளாகவும் மாறியிருக்கு. இன்றைக்கு ராணி வேலுநாச்சியாரினுடைய பிறந்த தினத்தை ஒட்டி பல்வேறு இடங்கள்ல அவர்களுக்கான மரியாதை செய்யப்பட்டு வருகிறது பார்க்க முடிகிறது. ஆனால் அதை தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் இன்று வேலுநாச்சியார் குறித்து எதுவும் பேசாத நிலையிலும் கூட தன்னுடைய கொள்கை தலைவராக ராணி வேலுநாச்சியாரை வைத்திருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஆங்கிலேயர்களோடு சண்டையிட்டு சொந்த மண்ணை மீட்டெடுத்து விடுதலை போராட்டத்தில் நாட்டுக்கே முன்னோடியாக போர்க்களத்தில் தீரத்துடன் களமாடிய எங்கள் கொள்கை தலைவி வீரமங்கை ராணி வேலுநாச்சியாரினுடைய பிறந்த தினத்தை ஒட்டி சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய அவருடைய கழகத்தின் தலைமை நிலைய செயலகத்தில் இருந்து அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். அந்த போட்டோவையும் பகிர்ந்திருக்கிறார். அதே போல வீரமங்கை வேலுநாச்சியாருடைய பிறந்த நாளில் பெண்ணுரிமை போற்றுவோம், பெண்களின் நலன்கள் காப்போம், பெண்களுடைய பாதுகாப்புக்கு எப்போதும் அரணாக இருப்போம் அப்படின்னு உறுதியேற்போம்னு சொல்லியிருக்காரு. இதற்கு தமிழக வெற்றி கழகத்தினர் மத்தியில பெரும் வரவேற்பு இருப்பதை பார்க்க முடியுது. குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பாகத்தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பாலியல் வன்கொடுமையை கண்டித்து விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து தன் கைப்பட எழுதிய ஒரு கடிதத்தையும் எழுதியிருந்தார். அதில் பெண்களுக்கு பாதுகாப்பாக அரணாக அண்ணனாக நான் இருப்பேன் அப்படின்னு உறுதியளித்திருந்தார். அதே போல ஆளும் கட்சியும் கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் அந்த கடிதத்தை தமிழக வெற்றி கழகத்தினுடைய மகளிர் அணியினர் பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு வழங்கி வந்த நிலையில் பொதுமக்களுக்கு இடையூறாக இருப்பதாக சொல்லி காவல்துறையினர் அவர்களை அதிரடியாக கைது செய்தனர். தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் அன்று தமிழக வெற்றி கழகத்தினர் கைது செய்யப்பட்டனர். குறிப்பாக சென்னையில் தி.நகர் பகுதியில் கைது செய்யப்பட்டு அவர்கள் தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர். அந்த நிலையில் இவர்களை பார்ப்பதற்காக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அந்த மண்டபத்திற்கு வருகை தந்த நிலையில் போலீசார் அவரையும் கைது செய்து உள்ளே வைத்திருந்தனர். இது தமிழகத்தில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இதற்கு தன்னுடைய கண்டனங்களை தெரிவித்திருந்தார். ஜனநாயக முறையில் போராடும் மக்களுக்கு உரிமை மறுக்கப்படுவதாகவும் ரொம்பவே அதிகாரமிக்க அரசாக இருப்பதாகவும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் அவருடைய இந்த செயலுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. அதே போல இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த புகைப்படத்திற்கு கீழே பல்வேறு விதமான கமெண்ட்ஸ் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. அவர் பனையூர் அலுவலகத்திலேயே இருந்து அரசியல் செய்கிறார் எனவும், அதே உருவப்படம் அதே இடம், ஆனால் இந்த முறை சற்று அந்த பிரேம் மட்டும் மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தினரையும் சரி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயையும் சரி விமர்சிப்பவர்கள் தொடர்ந்து இந்த பதிவுக்கு கீழேயும் விமர்சித்து வருவதை பார்க்க முடிகிறது.